Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த சம் பாருங்க. Mala has 15 square colour papers of sizes are 10 cm, 11 cm, 12 cm, dot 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 24 cm வரைக்கும் இருக்குது. How many area can be decorated with these colour papers? மாலாவிடம் 10 செ.மீ., 11 செ.மீ., 12 செ.மீ. இருந்து 24 செ.மீ. என்ற பக்க அளவுள்ள 15 சதுர வடிவ வண்ண காகிதங்கள் உள்ளன. இந்த வண்ண காகிதங்களை கொண்டு எவ்வளவு பரப்பை அடைத்து அலங்கரிக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாலாட்ட பார்த்தீங்கன்னா 10 செ.மீ., 11 செ.மீ. இப்படி ஒவ்வொரு சென்டிமீட்டரா இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி 15 சதுர வடிவ வண்ண காகிதங்கள் இருக்கு. இதை வச்சு மொத்தமா எவ்வளவு பரப்பை வந்து அடைத்து அலங்கரிக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எவ்வளவு ஏரியா வந்து கவர் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது எல்லாத்தையும் நம்ம கூட்டணும் அப்படின்னா ஆன்சர் கிடைச்சிரும். இப்போ ஸ்கொயர் பேப்பர்ஸ் அப்படிங்கிறதுனால அதோட சைடு வந்து 10 செ.மீ. அப்படின்னா அதோட ஏரியா வந்து 10 ஸ்கொயர் அப்படின்னு எடுத்துக்கலாம். So 10 square plus 11 square plus 12 square இருந்து 24 ஸ்கொயர் வரைக்கும் நம்ம கூட்டணும். இப்போ ஒவ்வொன்றா கூட்டிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு விடிஞ்சு போயிடும். ஸோ நம்ம ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா ஏபியில் இருக்குது. ஏபியில் வந்து சம் ஆஃப் ஸ்கொயர் நம்பர்ஸோட ஃபார்முலா வந்து n n plus 1 into 2n plus 1 by 6. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 1ல இருந்தே இன்க்ரீஸ் ஆச்சுன்னா தான் இந்த மாதிரி நம்ம ஃபார்முலாவை கரெக்டாக டைரெக்டாக போட்டு அப்ளை பண்ண முடியும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா 10ல இருந்து தான் ஸ்டார்டிங் இருக்குது. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு என்னுக்கு வந்து 24 வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும். 24 சப்ஸ்டியூட் பண்ணிட்டு அது கூட வந்து 1 to 9 ஸ்கொயரோட வேல்யூவை வந்து மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கான நம்மளுக்கான ஆன்சர் கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த இதில் வந்து எண்ணுக்கு இருக்க இடத்துல வேல்யூ எண் இருக்கக்கூடிய இடத்துல வந்து 24 அப்ளை பண்ணலாம். 24 24 plus 1 25 into 49, அதாவது 2n plus 1 போட்டிருக்கோம், டிவைட் பை 6 மைனஸ். இப்போ பாருங்க நம்ம இங்கே வந்து என்ன இருக்கிற இடத்துல 9 போட்டுக்கலாம். ஏன்னா 1 to 9 square நம்ம இதுல இருந்து மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கான கரெக்டான ஆன்சர் கிடைச்சிரும். So 9 into 10 into 19 divided by 6. இதை கேன்சல் பண்ணிக்கலாம். 1 3 9 2 6 5 18 44. 4900 மைனஸ் 19 into 15 45, 4, 9, 19, 5, 18, 1, 285. இதுல இருந்து 285 நம்ம மைனஸ் பண்ணணும். பண்ணோம் அப்படின்னா 5, 1, 8, 6, 4615. அதாவது அதோட ஆன்சர் செக் பண்ணிடலாம். ஆப்ஷன் ஏல இருக்கு 4615 சென்டிமீட்டர் ஸ்கொயர். அவ்வளோதான்.